இப்பொழுது தைத்திருநாள் ஐயாவுடைய பதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆறாம் திருநாள் ஐயா சர்ப்ப வாகனத்திலே பவனி வராங்க. இதிலே மக்கள் மிக விமர்சையாக வெளியூர் மக்கள் கலந்து கொள்வார்கள். சர்ப்ப வாகனங்கிறது ஐயா பால்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிற பொழுது எந்த அந்த ஆதிசேடனில் பள்ளி கொண்டிருக்கிறாரோ அந்த ஆதிசேடன் தான் சர்ப்ப வாகனம். 5 தலை நாகத்தின் மீது ஐயா பள்ளி கொள்வது அறியலையான்னு ஐயா கேட்டிருக்கேன். அப்போ ஐயா ஏன் இந்த வாகன பவனிகளை தந்தார் என்று சொன்னால், மக்களாகிய நமக்கு உலகத்திலே பலவிதமான வாழ்க்கை பிரச்சனை இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது. வாழ்க்கை பிரச்சனை இல்லாதவர்கள் மனிதர்களே இல்லை, எல்லோருக்கும் இருக்கிறது. அதற்கு விடயமாக ஐயா வழிபாட்டு முறைகளை தந்திருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் 9 நவக்கிரக ஆலயத்துக்கு போங்க, இல்லைன்னா நாகராஜா கோயிலுக்கு போங்க, அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஆலயம் வைத்து அங்கே போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐயா வைகுண்டருடைய அவதாரத்துக்கு பிறகு அதெல்லாம் அப்படியே தடை செய்யப்பட்டது. எல்லா வழிபாடுகளும் தடை செய்யப்பட்டது. இதை இன்னும் மக்கள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஐயாவுடைய அவதாரத்துக்கு பிறகு இந்த உலகத்தில் எந்த மாற்று வழிபாடுகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஐயா வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அப்படி சொல்லிவிட்டு ஐயா அதற்கு வழியாகத்தான் நம்முடைய ஒவ்வொரு நாள் வாகன பவனிகளும். அதில் இந்த ஆறாம் திருநாளை பற்றி உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த ஆறாம் திருநாள் சர்ப்ப வாகனத்தில் ஐயா வந்து பவனி வருகிறார். அந்த நம்ம தெருவீதி வராங்க. வருகிற பொழுது மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நமக்கு ஐயாவுக்கு சுருள் தான். சுருளுங்கிறது சொந்த தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய பணிவிடை, அதுதான் சுருள். பணிவிடை. ஐயா வந்து பூஜை சொல்லலை, பூஜைங்கிறது வேற அர்த்தம். பணிவிடைங்கிறது பெற்ற தாய் தந்தையருக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய கடமை உணர்வான பணிவிடை.
அப்போ இந்த சுருளிலே நம்ம ஒரு லிட்டரோ 2 லிட்டரோ பாலுங்கிறது நீங்கள் நிறைய பேர் இப்போ நான் பார்க்குறேன், அந்த பாட்டில் அரையும் குறை அப்படி இல்லை. எந்த பாட்டில், சின்ன பாட்டில் எடுங்க, ஒரு பன்னீர் பாட்டில் இருந்தாலும் அதில் முழுமையாக இருக்கட்டும். நீங்கள் பதியில் ஐயாவுக்கு எண்ணெய், அதாவது ஐயாவுக்கு விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அரைகுறையாக வாங்கி கொடுக்கக்கூடாது, அந்த பாட்டில் முழுமையாக இருக்கணும். அதுபோல் பாலும் அப்படி தான், முழுமையாக ஒரு பாட்டில் 1 லிட்டரோ இல்லைன்னா 2 லிட்டரோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அது, ஆனால் பாட்டில் முழுமையாக இருக்கணும். அதே போல் இந்த பாக்கெட் பால்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டாம். ஆனால் அதில் பல விதமான கெமிக்கல்கள் எல்லாம் இருக்குது. அதனால் அதை தவிர்த்து விட்டு சுத்தமாக பால் கறக்கிற வீடுகளிலே சொல்லி விசேஷமாக அதை வாங்கி கொண்டு ஐயாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். எதற்காக அப்படின்னா, இந்த ஐயாவுடைய வருகைக்கு முன்னாடி பலவிதமான தோஷங்கள், அதில் வந்து செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சனி தோஷம், பிரம்ம தோஷம். அந்த தோஷங்கிறது இப்போ செவ்வாய் தோஷம்னா திருமணங்களுக்கு தடையாக இருக்கும், நாகதோஷங்கிறது குழந்தை பிறப்புக்கு தடையாக இருக்கும், சனி தோஷங்கிறது நமக்கு பொருளாதார தொழில் ரீதியாக நமக்கு பெரும் நஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா எழுச்சி எந்த வேலை செய்தாலும் எந்த தொழில் செய்தாலும் நமக்கு முன்னேற்றம் இருக்காது. இது வந்து சனி இது. அதுபோல் பிரம்மதோஷங்கிறது பெண்களுக்கு இயல்பாகவே நோய், உடம்புல ஏற்படக்கூடிய நோய்த்தன்மை. இது மாறுறதுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு திருநாள் தான் ஆறாம் திருநாள் சர்ப்ப வாகன திருநாள். அதில் நம்ம இந்த பாலை வாங்கி சுருளையும் வைத்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும். இப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய தாங்கல்களிலே இதை வலியுறுத்தி சொன்னதுனால இன்னைக்கு அநேக மக்கள் வந்து எத்தனையோ குடும்பங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து குழந்தை கிடைத்திருக்கிறது. கல்யாண தடங்கல்கள் இந்த மாதிரி சர்ப்பவாகனத்தில் பால் வாங்கி வைத்து சுருள் வைக்கிற பொழுது கிடைத்திருக்கிறது. எவ்வளோ பெரிய நோய்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, தொழில்களிலே ஏற்பட்ட இடைஞ்சல்கள் பிரச்சனைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கர்மத்தின் அடிப்படையிலே பலவிதமான கிரகங்கள் தோஷங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் அது ஐயாவை வழிபடுகிற பொழுது ஐயாவுடைய வழிபாட்டு முறையிலே வந்து நீங்கள் ஐயா சொன்ன முறையில் நடக்கும்போது அது விலகி விடுகிறது. அப்படி விலகி விட்டால்தான் நீங்கள் ஆன்மீகத்தில் வர முடியும். தெய்வ நிலை என்றால் என்ன? உலக பிரச்சனையே இல்லாதவங்களுக்கு தான் கடவுள் நிலை. இப்போ நம்ம உலகத்திலேயே வாழ்க்கையை ரொம்ப சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருந்தா கடவுளை நினைக்க எங்கே நேரம்? அதனால் உலகத்திலே நமக்கு எதுவும் தடையாக இல்லாமல் நம்முடைய ஆன்மீக பயணத்துக்கு எதிர்நிலை இல்லாமல் எல்லாமே நேர்நிலை. இப்போ நான் சாமிதோப்புக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் சாமிதோப்புக்கு ஐயாவுடைய திருநாளுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரிப்பட்ட கிரக தோஷங்கள் இல்லைன்னா தடைகள் இருந்தால் என்னால் போக முடியாது. அது எந்த வகையிலும் என்னுடைய கர்மத்தினுடைய பாவத்தினுடைய சங்கடங்கள் என்னை தடை பண்ணிவிடும். நம்ம நினைப்போம், ஆனால் நடக்காது.
நினைப்பு நடக்காது. அப்படிப்பட்ட இறை வாழ்க்கைக்கு நாம் தடை இல்லாமல் போக வேண்டும் என்றால் நமக்கு தடைகளை விலக்கி நம்முடைய வழியை அப்படியே திறந்து தரக்கூடிய ஒரு நாள் தான் ஆறாம் திருநாள். ஆகையால் அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே என்ன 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 பிரச்சனை இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய திருமண தடங்களாக இருந்தாலும் சரி, மதுரை பாக்கியம் இன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை தொழில் வியாபாரங்கள், இல்லைன்னா வேலை வாய்ப்புகள், இல்லை குழந்தைகளுக்கு கல்வி வரல அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருந்தாலும் நீங்கள் ஆறாம் திருநாளிலே ஐயாவுக்கு சர்ப்ப வாகனத்திலே பாலும் சுருளும் வாங்கி வையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு உடனே உடனேனா நம்முடைய கர்மத்தின் அடிப்படையை பொறுத்து இருக்கிறது. பாவங்கள் வலுவாக இருந்தால் தொடர்ந்து நீங்கள், அதாவது நமக்கு எந்த பிரச்சனை இல்லாவிட்டாலும் நீங்கள் இந்த சர்ப்ப வாகனத்திலே கொண்டு பால் வைக்க வேண்டும். பால் வைக்கிற பொழுது நம்முடைய எதிர்காலம், நம்முடைய சன்னதிகள், நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் அவங்களுக்கு கல்வியாக எதாக இருந்தாலும் உலக ரீதியாகவும் தடை இருக்காது. இதுக்கு மேலான காரியம் கடவுள் நிலை. கடவுளை நம்ம தேடணும், கடவுளை அடையணும். மரணமில்லா பெருவாழ்வுக்கு நமக்கு எது தடையாக இருந்தாலும் அதை மாற்றுவதற்குரிய வழிபாட்டு முறைகளைத்தான் ஐயா 10 திருநாளாக தந்து தேரோட்ட திருநாளை தந்திருக்கிறாங்க. அதனால் இந்த ஒவ்வொரு நாளையும் நம்முடைய நேரத்தை பொறுத்து, அவரவருக்கு சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ நமக்கு தெரியாது. உங்கள் சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் இதை கலந்து கொள்ள வேண்டும். இதில் முக்கியமாக கொடியேற்று திருநாள், ஆறாம் திருநாள், எட்டாம் திருநாள்னா ஐயா பிச்சையெல்லாம் வாங்கி, இல்லை ஊர் உலகெல்லாம் சென்று பிச்சை வாங்கி கலியை மாய்த்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய தரம் எட்டாம் திருநாள். அதே போல் 10ஆம் திருநாள் வந்து இந்திர வாகனத்திலே ஐயா வந்து மக்களுக்கு அருள் பாவிக்கிற நாள். இந்திர வாகனங்கிறது கலியுகத்தை முடித்து தர்மயுகத்திற்கு நம்மளை பக்குவப்படுத்துகிற நாள். தேரோட்டங்கிறது நம்ம தர்மயுகத்துக்கு ஐயாவுடைய தேர் கலியுகம் முடிகிற பொழுது தர்மயுகத்தை நோக்கி பயணிக்கிற தேர் தான் இப்பொழுது சாமிதோப்பை சுற்றி சுற்றி வருகிறது. இது ஒரு நாள் என்ன செய்யணும்னா, சாமிதோப்பை சுற்றி கொண்டிருக்கிற தேர் நேரு இதே சாமிதோப்பு தேர் தான், இதே சுவாமிதோப்பு தேர் தான் ஐயா தேரோட்டத்தில் வந்து கொண்டிருக்கிற பொழுதே எல்லா தெய்வாம்சங்களும் சுவாமிதோப்பு தேரில் வந்து உட்கார்ந்து அந்த தேர் என்ன செய்யும், அன்பாக நேர கன்னியாகுமரி சாமிதோப்பு பதியை சுற்றி வருகிற அந்த தேர் கன்னியாகுமரி கடலை நோக்கி செல்லும். அப்படி செல்லுகிற பொழுது நாம் இருக்கிற இந்த பூமி கடலாக மாறும். கடல் பிரதேசம் ஐயாவுடைய தர்மயுகமாக, கடலுக்குள் இருக்கிற துவாரகாபதி தர்மயுகமாக பதியாக மாறும். துவாரகா யுகத்திலே ஐயாவுடைய துவாரகா பதியிலே ஓடக்கூடிய தேரு சாமிதோப்பில் ஓடுகிற தேரு தான் என்பதை எல்லாரும் பதிவு பண்ணி கொள்ளுங்கள். சாமிதோப்பு பள்ளியறையில் இருக்கிற ஐயாவுடைய அவதார சடம்தான் அந்த தர்மயுக சிங்காசனத்திலே இருந்து நாராயணரை உள்ளே கொண்டு ஆட்சி பண்ணக்கூடிய அவதார சடமும் அதுதான். நம்ம என்னதான் மறுத்தாலும் சரி, ஐயா சொல்லுவார், நான் மண்ணறைக்குள் இருக்கும் மாயாண்டி வழி வருவேன். அப்பொழுது இந்த உலகெல்லாம் மகா பிரளயத்தில் மாறி இருக்கும். 3 நாள் இருள்முடி மழை பொழிந்திருக்கும். எல்லா இடமும் கண்ட துண்டமாக பூமி வெடித்திருக்கும். இப்படிப்பட்ட பெரிய அழிவுகள் நடக்கிற பொழுது ஐயாவுடைய தேர் அந்த 10வது திருநாள் முடிந்து 11வது திருநாள் அது எப்போ நடக்கும்னா ஐயா சூட்சமாக சொல்லியிருக்காங்க, அது வைகாசி திருநாளிலே தான் இந்த சம்பவங்கள் நடக்கும் என்று அடியனுடைய கருத்து. இது வந்து நடக்கிற பொழுது நாம் ஐயாவுடைய பதியில் இருப்போம், ஐயாவிடத்தில் இருப்போம். ஐயா எல்லா மக்களையும் தன் அருகாமையில் வைத்திருப்பார். இந்த வரம்பெற்றம் பண்டாரம் என்கிற பண்டாரம் ஐயாவிட்ட கேட்டாங்க, ஐயா திருவனந்தபுரத்திலிருந்து வருகிற பொழுது நாடழிய போகிறதும் நன்னாடு தோன்றுவதையும் அந்த பண்டாரம் கேட்டாங்க. அப்போ அந்த பண்டாரம் ஐயா பண்டாரத்துக்கிட்ட ஐயா இந்த கதையை சொல்லி வராங்க, நாடழிய போகிறதும் நன்னாடு தோன்றுவ கதையை சொல்கிறாங்க. அப்போ அந்த பண்டாரம் கேட்டாங்க, ஐயா உலகம் அழியும் என்று சொல்லுகின்றீர்கள், இப்போ திருவனந்தபுரம் காடாகும், பள்ளியாற்றுக்கு மேற்க வாரியால் அழிக்கப்படும், சுசீந்திரம் ஆறு உடைந்து சுத்தகதி, இதெல்லாம் ஐயா சொல்கிறாங்க. ஐயா வந்து நம்ம படிக்கிற அகில திரட்டை 10 மாத காலம் ஐயா சொன்னாங்க. நம்ம என்ன சொல்றது போல, நம்ம என்ன வாட்ஸ்அப் மூலமாக எப்படியாவது ஒரு ஆளாவது காப்பாற்றப்படட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது போல ஐயா வாய் திறந்து சொன்னாங்க. அதைத்தான் நம்ம பண்றோமே தவிர நம்முடைய சொந்த கருத்து அல்ல. அப்ப அந்த பண்டாரம் கேட்டாங்க, ஐயாவுடைய மக்கள் இந்த உலகம் அழிகிற பொழுது எங்கே இருப்பாங்கன்னு கேட்ட பொழுது ஐயா வாய் திறந்து அந்த வரம்பெற்ற பண்டாரத்திட்ட சொன்னாங்களாம், வைகாசி திருவிழா வரும் இல்லையா சீசர் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப அந்த வைகாசி திருநாள் வருகிற பொழுதுதான் இந்த தேரோட்டம் நேரே கடலுக்குள் போவது போல தெரிகிறது. ஆகையால் அன்பானவர்களே, நாளை மறுநாள் ஐயாவுடைய 6ஆம் திருநாள் நடக்கிறது. அதுக்கு பிறகு தொடர்ந்து 8ஆம் திருநாள் நடக்கிறது, 10ஆம் திருநாள் தேரோட்டம் நடக்கிறது. முடிந்த வரைக்கும் நமக்கு வந்து உலகத்தில் 1008 வேலைகள் இருந்தாலும் நம்முடைய கர்மங்களை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய தோஷங்களை எல்லாம் மாற்றக்கூடியது ஐயாவுடைய பதி மட்டும்தான். ஐயாவுடைய பதியின் திருநாளிலே கலந்து கொண்டு இந்த ஐயாவுடைய அந்த 6ஆம் திருநாள் சர்ப்ப வாகனத்துக்கு சுரு வைத்து பாலும் வைத்து ஐயாவுடைய அருளை பெற்று இவ்வுலகத்திலும் நன்றாக வாழுங்கள், வாழுங்கள். அந்த தர்மயுகத்திற்கும் நீங்கள் கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வுக்கு வர வேண்டும் என்று வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களின் கிளைகளோடு நாளுமே மகிழ்ச்சியை கூறும் நலமுடன் வாழுங்கள், வாழுங்கள் என்று வாழ்த்து வணங்கி அன்புடன் விடைபெறுகிறேன். ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.
மாறாத ஐவருடன் மருவி அன்று மன்னன் துரியோதனனை மாளச் செய்து ஊராத உள்ளமுறும் பக்தர்களுக்கு ஓம் நம சிவாயம் என்ற உதவியின்றி ஆராத கோபமுறும் ஆழி சூழ்ந்த அகிலமென்ற திருமணவை பதியில் இன்று ஆராத கோபமுறும் ஆழி சூழ்ந்த அகிலமென்ற திருமணவை பதியில் இன்று ஆறாம் திருநாளின் சேர்வை கண்டோம். அருளானந்த கருணை செயல் அருள பெற்றோம். ஆம். வாணி சோபனோ வாணி நல்லன்பர்கள் வாணி சோபனோ வாணி நல்லன்பர்கள் சூழ நின்றாதி தோற்றமோ சோபனோ. ஆழி போலருள் ஐயன் மௌனத்தால் ஆழி போலருள் ஐயன் மௌனத்தால் ஏழையான் பெற்ற இன்பமோ சோபனோ. சோபனம்.